பச்சளகாரியாம் பாம்பாளழகியாம் பாண்டியன் தன் மகளா, அம்மா பாண்டியன் தன் மகளா, உன்னை பார்த்து வணங்காத மானிட மக்களை பாம்பா துரத்தினாளா, பச்சை வேம்பில் களத்தினாளா. அம்மா வேப்பிலக்காரியா வேதாந்த மாரியா சக்தி உமையவளே, அம்மா சக்தி உமையவளே, அந்த சஞ்சலம் போக்கிட மக்கள் மத்தியில சாந்தத்தை தந்தாளா, சக்தி ரூபமா நின்னாளா. அம்மா அங்கம் சீலுத்தாட சிங்கத்தில் மீதேறி காட்சி கொடுத்தவளே, எங்கை அம்மா காட்சி கொடுத்தவளே, உன்னை கண்டால் போதுமடி பாவம் திருமடி, பத்தினி வாரும் அம்மா சிவனோட பத்தினி வாரும்.